Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம தூக்கி போட வச்சுருக்க பொருளை வச்சு தான் ரீயூஸ் ஐடியாஸ்லாம் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். புதுசாக பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் நம்மளோட சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க ஆல் என்ற பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் புது புது வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்களும் ஸ்கிப் பண்ணாமல் பார்க்க முடியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் என்னோட சேனல் நிறைய பேர் சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க. சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண எல்லா ஃப்ரெண்ட்ஸுக்குமே ரொம்ப thanks சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஐடியா நம்பர் 1, நம்ம வீடுங்களில் வாங்கக்கூடிய வாட்ச் பாக்ஸ் எடுத்துக்கலாம். இப்போ இந்த வாட்ச் பாக்ஸ் வச்சு தான் ஃபஸ்ட்டு ஐடியா நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இதை வந்து நம்ம ஓப்பன் பண்ணிக்கலாம். உள்பகுதியை நம்ம எடுத்துக்கலாம். உள்பகுதியில் பேக் சைடு பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி பள்ளமாக இருக்கும். அந்த இடத்துல மட்டும் நம்ம கார்ட்போர்ட் அட்டையை அந்த சைஸுக்கு ஏற்ற மாதிரி நம்ம கட் பண்ணி உள்ளே நம்ம இந்த மாதிரி ஃபிட் பண்ணி விட்டுறணும். டபுள் டேப் வச்சு இந்த மாதிரி உள்ளே ஒட்டிடுங்க, நல்லா ஃபிட் ஆயிரும். ஸோ இப்போ இதுக்கு வெளிப்பகுதியில், அதாவது நம்ம கார்ட்போர்ட் ஒட்டிங்களா அதுக்கு வெளி சைடு இந்த மாதிரி நான் வந்து டபுள் டேப் தான் ஒட்டியிருக்கேன். எங்களோட வாஷ்ரூமில் பார்த்தீங்கன்னா ஆணி அடிக்க முடியாது. ஸோ அதனால தான் வந்து இந்த மாதிரி நான் மாட்டி வச்சுருக்கேன். அப்படி ஆணி அடிக்கிற மாதிரிலாம் இருந்துச்சுன்னா நீங்கள் லைட்டாக ஒரு ஹோல்ஸ் போட்டு மாட்டிக்கூடி வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், இதை வந்து நம்ம எதுக்கு யூஸ் பண்ண போகிறோம்னா இந்த மாதிரி பாத்திங் டவல், அதுக்கப்புறம் வந்து பாத்திங் ஸ்க்ரப்பர்லாம் வந்து நம்ம மாட்டுறதுக்கு கூட யூஸ் பண்ணலாம். இதே போல் வாட்சியோட மேல் போர்ஷனுமே வந்து நான் டபுள் டேப் போட்டு தான் ஒட்டி வச்சுருக்கேன். நீங்கள் ஆணி அடிக்கிற மாதிரி வசதியெல்லாம் இருந்துச்சுன்னா நீங்கள் இதுலேயே கூட லைட்டாக ஹோல்ஸ் போட்டு கூட நீங்கள் அழகாக இதில் ஹேங் பண்ணி வச்சுக்கலாம். இதில் பாருங்கள், ப்ரஷ்ஷஸ்ஸு, டூத் பேஸ்ட்லாம் வந்து நீங்கள் இதில் வச்சுக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாஷ்ரூமில் வெளியே கூட நீங்கள் குட்டி குட்டி பொருள் எதனா வந்து சாவியெல்லாம் போட்டுக்கிறதா கூட நீங்கள் இந்த மாதிரி கூட வச்சுக்கலாம். நான் வாஷ்ரூமில் தான் வச்சுருக்கேன். இப்போ ஐடியா நம்பர் 2 பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வீடுகளில் வாங்கக்கூடிய பெப்பர் பாக்ஸ், அதாவது பெப்பர் தூள் பார்த்திங்கன்னா வந்து மேல் பகுதி வந்து ஒரு சைடு வந்து ஓப்பன்லேயும் ஒரு சைடு வந்து குட்டி குட்டி ஹோல்ஸ்லையுமே கொடுத்துருப்பாங்க. இதை வந்து நம்ம இப்போ எதுக்கு யூஸ் பண்ண போகிறோம்னா, இப்போ இதில் வந்து நான் வந்து கோதுமை மாவை ஃபில் பண்ணி வச்சுக்கிறேன். இப்போ இதை கோதுமை மாவை பாக்ஸில் போட்டு ஃபில் பண்ணி வச்சுட்டு இதை வந்து நம்ம எதுக்கு யூஸ் பண்ண போகிறோம்னா, நம்ம சப்பாத்தி பூரி எல்லாம் திரட்டும் போது ஒரு பவுலில் தனியாக எடுத்து வச்சு தான் மாவு வந்து நம்ம திரட்டும் போது யூஸ் பண்ணுவோம், ஒட்டாமல் இருக்கிறதுக்காக. ஸோ இந்த மாதிரி நீங்கள் பாக்ஸில் போட்டு வச்சுட்டு ஒவ்வொரு முறையும் வந்து சப்பாத்தி பூரியெல்லாம் உருட்டுறது போது நீங்கள் இந்த மாவு இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணுறதுக்கு நீங்கள் இதை யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி பண்ணுறனால மாவு வந்து கையிலையுமே படாது. அதே சமயத்தில் நம்ம தனியாக பவுலெல்லாம் எடுத்து நம்ம மாவு வந்து எடுத்து ஸ்ப்ரெட் பண்ணோன்னா கை போட்டோன்னா மிச்சமான மாவை எடுத்து வைக்க முடியாது. ஸோ இந்த மாதிரி நீங்கள் பாக்ஸில் போட்டு வச்சுட்டிங்கன்னா கையிலையுமே மாவு படாது. அதே சமயத்தில் மீதமான மாவுமே நம்ம எடுத்து வச்சுட்டு நெக்ஸ்ட் டைம் யூஸ் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஐடியா கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நம்மளோட சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோக்குமே ஒரு லைக் கொடுத்துருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஐடியா நம்பர் 3 ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடுங்களில் வாங்கக்கூடிய தேங்காய் சரட்டியை நான் எடுத்திருக்கேன். அதுவும் கண் பகுதி தான் எடுத்திருக்கேன். மேல் பகுதியை வந்து நல்லா க்ளீன் பண்ணி இந்த மாதிரி நான் எடுத்திருக்கேன். ஸோ இப்போ இதை வந்து நம்ம எதுக்கு யூஸ் பண்ண போகிறோன்னா, நம்ம வாஷ்ரூமில் சோப்பு டப்பாவை தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். இந்த மாதிரி கீழே வளையம் மாதிரி எதுனா இருந்தால் கூட நீங்கள் ஃபெவிகன் வச்சு நீங்கள் ஒட்டிக்கிங்க. இப்போ இதுக்குள்ளே வந்து நம்ம சோப்பு வச்சுக்கலாம். ஸோ இதுக்குன்னு வந்து சோப்பு டப்பா எதுவுமே தேவையில்லை. இயற்கையான முறையில் இயற்கையாக நம்மளுக்கு கிடச்ச இந்த கொட்டாங்குச்சிலேயே நீங்கள் இந்த மாதிரி சோப்பு வைக்கிறதுனால சோப்பு பார்த்தீங்கன்னா இந்த கொட்டாங்குச்சிலையுமே ஒட்டாது. நம்ம நார்மலாக வந்து சோப்பு டப்பாலாம் பார்த்தீங்கன்னா சோப்பெல்லாம் அப்படியே ஒட்டிக்கும். ஸோ இந்த மாதிரி வைக்கிறதுனால அழகாக நம்ம ஒரு சோப்பு டப்பா மாதிரி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இதே பாருங்கள், பாத்திரம் விளக்கும் போது நம்ம இந்த மாதிரி ஸ்டீல் ஸ்க்ரப்பர்லாம் வந்து போட்டுக்கிறதுக்கு கூடி நம்ம யூஸ் பண்ணலாம். அந்த ஹோல்ஸ் வழியாக தண்ணியுமே வடிஞ்சு வெளியே வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஐடியா கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ நெக்ஸ்ட் ஐடியாக்குள்ளே போகலாம். ஐடியா நம்பர் 4 ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடுங்களில் வாங்கக்கூடிய கம்ஃபர்ட் பாட்டிலு மூடி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கும். ஸோ இதில் வந்து இப்போ நான் ஓப்பன் பண்ணுறதுல விரல் வச்சுருக்கேன் பாருங்க, இந்த இடத்துல வந்து 2 ஹோல்ஸ் போட்டுக்குங்க. இப்போ நம்ம வீடுங்களில் இருக்கக்கூடிய நீங்கள் ஆல்ரெடி யூஸ் பண்ணி தூக்கி போட வச்சுருக்க ஸ்க்ரப்பர் ஆகட்டும், இல்லைனா வந்து புதுசாக கூட நீங்கள் இந்த ஸ்க்ரப்பர் யூஸ் பண்ணிக்கலாம் இதுக்குன்னு. ஸோ ரெண்டு சைடுமே வந்து நான் வந்து முடிச்சு போட்டு நான் எடுத்துக்கிட்டேன். இப்போ பாருங்கள், இதை வந்து நம்ம ஒரு வாஷ் பேஷனு, அதுக்கப்புறம் வந்து கிச்சன் டேப்லாம் வந்து இந்த மாதிரி ஒரு தேய்க்கிறதுக்கு ஒரு ஸ்க்ரப்பர் மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம கையிலையுமே படாது. மேல் பகுதியில் அந்த மூடி பகுதியில் வச்சு அழகாக தேய்ச்சிங்கனாவே சூப்பராக வந்து அழகாக எல்லா இடத்துலையுமே வந்து க்ளீன் ஆயிரும். ஐடியா நம்பர் 5 ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடுகளில் தூக்கி போடக்கூடிய இந்த மாதிரி டூத் ப்ரஷ் தான் எடுத்திருக்கேன். அதே போல் தூக்கி போட வச்சுருந்தேன் இந்த ஸ்டீல் ஸ்க்ரப்பருமே எடுத்து அதோட மேல் பகுதியில் இந்த மாதிரி ரப்பர் பேண்ட் வச்சு கட்டிடுங்க. இப்போ இதை வந்து ஒரு க்ளீனிங் பர்பஸ் தான் யூஸ் பண்ண போகிறோம். வாஷ் ரூம்லேயோ இல்லை கிச்சன் ரூம்லேயோ இந்த மாதிரி நீங்கள் சிங்க்லேயோ ஆகட்டும், இல்லை வந்து இந்த மாதிரி டேப்லேயோ ஆகட்டும் நீங்கள் க்ளீன் பண்ணுறதுக்கு கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஐடியா நம்பர் 6 பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வாங்கக்கூடிய ஜூஸ் பாட்டில், ஒரு சில டைமில் பார்த்திங்கன்னா ஜூஸ் பாட்டில்லாம் இந்த மாதிரி கொடுப்பாங்க. அப்படி இல்லைன்னா பாப்கார்னோ இல்லைன்னா வந்து பஞ்சு மிட்டாயெல்லாம் வாங்கினா கூட இந்த மாதிரி ஒரு பெரிய பிளாஸ்டிக் கிளாஸில் கொடுப்பாங்க. ஸோ அந்த கிளாஸ் தான் 2 எடுத்திருக்கேன். இப்போ இதில் வந்து நம்ம தண்ணியை ஃபில் பண்ணிக்கலாம். தண்ணி ஃபில் பண்ணதுக்கப்புறம் இதை வந்து நம்ம ஒரு ஃப்ளவர் வேஸ் மாதிரி தான் யூஸ் பண்ண போகிறோம். நம்ம வீட்டுங்களில் வீட்டுக்குள்ளெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம மணி பிளான்ட் வைப்போம். ஸோ அந்த மணி பிளான்ட் வந்து வீக்லி ஒன்ஸ் எடுத்து நம்ம க்ளீன் பண்ணி வைக்கிற மாதிரி இருக்கும். அந்த சமயத்தில் ஒவ்வொரு முறையும் நம்ம எடுத்துகிட்டு எடுத்துகிட்டு க்ளீன் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இப்போ இந்த மணி பிளான்ட்டை அந்த கிளாஸோட மேல் பகுதியில் ஹோல்ஸ் இருக்கும்ல, ஸோ அதில் தான் வந்து நான் இந்த மாதிரி உள்ளே இன்சர்ட் பண்ணதுக்கப்புறம் நான் இந்த மாதிரி நான் க்ளோஸ் பண்ணி வச்சிடுறேன். இந்த மாதிரி பண்ணுறனால நம்மளுக்கு ஒரு வேஸ் மாதிரியே ரெடி ஆகிடுச்சு. அதே சமயத்தில் நம்ம மணி பிளான்ட் எடுத்து க்ளீன் பண்ணும்போது அழகாக நம்ம அந்த மூடியை மட்டுமே எடுத்துகிட்டு தண்ணியை மாற்றினதுக்கப்புறம் வந்து சூப்பராக நம்ம க்ளீன் பண்ணி வச்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், நம்மளுக்கு வேலையும் மிச்சம், அதே டைமில் ஒரு ஃப்ளவர் வேஸ் மாதிரியே நம்மளுக்கு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. ஐடியா நம்பர் 7 ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடுங்களில் பசங்களுக்கு வாங்கக்கூடிய லெட் பென்சிலோட இந்த மாதிரி ஒரு குட்டி பாக்ஸ் கொடுப்பாங்க. ஸோ இதை வந்து நம்ம யூஸ் பண்ணதுக்கப்புறம் வந்து வேஸ்ட்டாக தூக்கி போட வச்சுருப்போம். ஸோ நீங்கள் இந்த மாதிரி தூக்கி போடாமல் இதில் வந்து நம்மளோட சேஃப்டி பின்னு, ஹிஜாப் பின்ஸு, அதுக்கப்புறம் வந்து துணி தைக்கிற ஊசி, இந்த மாதிரி குட்டி குட்டி பட்டன்ஸ் எல்லாமே வந்து போட்டு வைக்கிறதுக்கு ஒரு பாக்ஸாகவும் யூஸ் பண்ணலாம். இந்த பொருள்லாம் வைக்கிறதுக்கு வந்து அதிகமாக இடமும் தேவைப்படாது. ஆனால் வந்து நம்ம எங்கன்னா வச்சுனாலும் தேடணுன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்கும், எந்த இடத்துல வச்சோன்னே தெரியாது. ஸோ இந்த மாதிரி நீங்கள் உள்ள அழகாக போட்டு வச்சிட்டிங்கனாலே வேணும் போது நம்ம எடுத்துக்கலாம்.
பாருங்கள், சூப்பராக எல்லாமே நம்ம இதுக்குள்ளே எடுத்து வச்சாச்சு. வேணும் போது நம்ம எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ நெக்ஸ்ட் ஐடியாக்குள்ளே போகலாம். ஐடியா நம்பர் 8, நம்ம வீடுங்களில் வாங்கக்கூடிய தேங்காய்க்கு மேலே இந்த மாதிரி ஒரு குடுமி இருக்கும். இந்த தேங்காய் குடுமியை வந்து ஒரு சிலர் வந்து ஸ்க்ரப்பராக யூஸ் பண்ணுவாங்க. ஆனால் இன்றைக்கி நான் சொல்ல போகிற டிப்ஸு கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வீடுங்களில் என்ன தான் வந்து அதிக விலை கொடுத்து நம்ம க்ளீன் பண்ணுறதுக்கு ஆர்கனைசர் வாங்கி வச்சாலுமே வந்து ஒரு குட்டி குட்டியான இடத்த வந்து நம்மளால் க்ளீன் பண்ணவே முடியாது. ஸோ அந்த இடத்தெல்லாம் வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு தான் நம்ம இந்த யூஸ் பண்ண போகிறோம். இப்போ இதுக்கு வந்து ஒரு நீளமான குச்சியில் இந்த மாதிரி நீங்கள் மேலே வச்சதுக்கப்புறம் ஒரு லப்பர் பேண்டை போட்டுடுங்க. இப்போ இதை வந்து நம்ம எதுக்கு யூஸ் பண்ண போகிறோம்னா, நம்ம வீடுங்களில் ஒரு சில இடத்துல பார்த்திங்கன்னா நம்மளால் க்ளீன் பண்ணவே முடியாது. குட்டி குட்டியாக இருக்கும் அந்த இடம்லாம் வந்து அந்த இடத்துலையுமே வந்து தொடப்பமும் போகாது. ஸோ அந்த இடத்தெல்லாம் பார்த்திங்கன்னா க்ளீன் பண்ணுறதுக்கு தான் இப்போ நான் ரெடி பண்ணியிருக்கேன். இப்போ பாருங்கள், லப்பர் பேண்டு போட்டாச்சு. இப்போ இதை வந்து நம்ம வீடுங்களில் இருக்கக்கூடிய கபோர்ட்ஸு, அதுக்கப்புறம் ஒரு சில சுவிட்ச் பாக்ஸ் மேலாம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக டஸ்ட்டு படிஞ்ச மாதிரி இருக்கும். ஸோ அந்த இடத்துலையுமே வந்து நம்ம இதை வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், சூப்பராக நம்மளுக்கு ஒரு க்ளீன் பண்ணுறதுக்கான ஒரு ப்ரெஷ் மாதிரி ரெடி ஆகிடுச்சு. இப்போ பாருங்கள், இந்த இடத்துல வந்து இந்த மாதிரி தூசி இருந்துச்சுன்னா நீங்கள் அழகாக இந்த மாதிரி தட்டி விட்டுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து ஒரு சில கபோர்ட்ஸ் ஆகட்டும், கீழே வந்து ஒரு சில ரேக்ஸ்லாம் இருக்கும். அங்கெல்லாம் வந்து கையுமே போகாது, எதுவுமே வந்து க்ளீன் பண்ண முடியாது. அந்த இடத்துல வந்து இந்த மாதிரி க்ளீன் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி நீங்கள் ரெடி பண்ணி வச்சுட்டிங்கனாவே போதும். இதை வந்து இன்னொன்றுத்துக்குமே யூஸ் பண்ணலாம். இதே மாதிரி இன்னொன்று ரெடி பண்ணி வச்சிட்டிங்கனாவே நம்மளோட வாட்டர் பாட்டில்ஸ்லாம் வந்து உள்ளே க்ளீன் பண்ணுறதுக்குமே வந்து நம்ம இதை யூஸ் பண்ணிக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த டிப்ஸ் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அப்படி ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஐடியா நம்பர் 9 பார்க்கலாம். நம்ம வீடுகளில் வாங்கக்கூடிய இன்னர்ஸ், அதுக்கப்புறம் கர்ச்சீஃப்ஸ்லாம் வாங்கும்போது இந்த மாதிரி ஒரு பாக்ஸ் கொடுப்பாங்க. அந்த பாக்ஸை தூக்கி போடாமல் இன்றைக்கி ஒரு நம்ம ஆர்கனைசரை தான் வந்து இதை யூஸ் பண்ண போகிறோம். நம்ம வீடுங்களில் அடிக்கடிக்கு அப்பப்போ தேவைப்படக்கூடிய ஒரு இது பார்த்திங்கன்னா இபி பில்லு, கேஸ் பில்லு, அதுக்கப்புறம் முக்கியமான ஒரு சில பில்ஸ்லாம் நம்மளுக்கு தேவைப்படும் அப்பப்போ. அதுக்கப்புறம் வந்து பசங்களுக்கு ஹாஸ்பிட்டல் போகணுன்னா அந்த ஹாஸ்பிட்டலுமே வந்து நம்மளுக்கு மருந்து வாங்குகிற ப்ரிஸ்கிரிப்ஷனு பேப்பர்ஸுமே வந்து அப்பப்போ தேவைப்படும். ஸோ அதுவுமே வந்து இந்த மாதிரி நீங்கள் எடுத்து வச்சிட்டிங்கனாவே போதும், தேட வேண்டிய அவசியம் இருக்காது. இதை வந்து நம்ம அதாவது வெளியே ஹால்லையுமே வந்து நம்ம மாட்டி வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா வந்து பசங்க எடுத்துருவாங்கன்னாலும் இந்த மாதிரி பீரோக்குள்ளேயுமே வந்து ஹேங் பண்ணுற மாதிரி இருந்தாலும் நீங்கள் ஹேங் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். அதே போல் நம்ம பசங்க யூஸ் பண்ணுற ஹேர் பேண்ட்ஸு, குட்டி குட்டி கிளிப்ஸ் எல்லாமே வந்து இந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கூடி நீங்கள் ஹேங் பண்ணி வச்சுக்கலாம். சூப்பராக இருக்கும் பார்க்கறதுக்குமே. நம்மளுக்கு வேணுன்ற ஹேர் கிளிப்ஸு, ஹேர் பேண்ட்ஸ்லாம் வந்து நம்ம எடுத்துக்கலாம் அழகாக இந்த மாதிரி மேலே ஓப்பன் பண்ணி. ஐடியா நம்பர் 10 ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கடைகளில் வாங்கக்கூடிய ஹிஜாப் ஷால்ஸ் ஆகட்டும், நார்மல் ஷால்ஸ் ஆகட்டும், ஸோ அது வாங்கும்போது இந்த மாதிரி ஒரு ஹேங்கரில் வரும். ஸோ அந்த ஹேங்கரை தூக்கி போடாமல் இதை வந்து நான் வாஷ்ரூமில் இப்போ வந்து நம்ம கையெல்லாம் வந்து கழுகணுன்னா டவல் மாட்டி வைக்கிறதுக்கு வந்து ஒரு ஹேங்கர் மாதிரி நீங்கள் இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அழகாக இருக்கும். இங்கே பாருங்கள், இதில் வந்து நம்ம கை துடைக்கிற டவல் வந்து மாட்டி வச்சோம்னா கையுமே வந்து தொடச்சிக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் சொன்னேன் இந்த ரீயூஸ் ஐடியாஸ்லாம் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சா நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் என்னோடய சேனல் நிறைய பேர் சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க. சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண எல்லா ஃப்ரெண்ட்ஸ்க்குமே ரொம்ப thanks சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.